மாட்டோட ஓனர் 20,000. தொட்டுப்பார் தொட்டுப்பார் வீரரா காலை பத்திர தொட்டுப்பார். வாடா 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 தங்க பிள்ளை வாடா. வீரரா காலை பத்திர வாடா. புடிச்சுப்பார். கொத்தா பிடி கொத்தா பிடிக்க மொத்தையா பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை. ஆளே ஆத்தாடி விட்டுட்டியடா தம்பி. மாடு வெட்டி சூப்பர் மாடு. மாட்டுக்கு ஓனர் பரிசு வாங்கி போயிருங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வெண்ணக்கொடி முனியப்பன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் அன்புமணி ராமதாஸ் எம்பி சார்பாக பாமக தலைவர் சார்பாக எஸ்பி வெங்கடேசன் எம்எல்ஏ சார்பாகவும் ரொக்க பத்து புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று வீர தமிழ் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. அன்னைக்கு பாருங்க இந்த வீர ஏவே மசூல் மாடு பிடிப்பார். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஐயப்பா தெரிவிக்க விடுறது காரிக்கால. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ரொக்க பரிசு வாங்கிங்க. வாங்கிங்க. புடிச்சு தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். இடி மின்னல் தெரிவிக்க விடுதா வீரர் தெரிவிக்க விடுதான்னு பாத்துக்கலாம். மாடு இடி மின்னல்றாங்க. ஆத்தா தெரிவிக்க விடுது. அருமையான மாடு பிடிப்பார். தொட்டுப்பார். சூப்பர் மாடு பிடிப்பார். அகரம் ஜல்லிக்கட்டு தலைவர் செந்தில் மாடு. இடி மின்னலை பயங்கரமாக பேர் இருக்காப்ல. மாடு சூப்பர் மாடு பிடிப்பார். ஆத்தாடி அருமையான மாடுங்க. மாடு யாருமே பக்கத்துல போக மாட்டீங்க. மாடு சூப்பர் மாடு. அகரம் ஜல்லிக்கட்டு துணை தலைவர் அக்னி நாயக் செந்தில் மாடு இடி மின்னல் வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆனந்த் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆனந்த் தரகமன் சுப்பிரமணிய சர்மா எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்று கைது போட்டு பிடிக்கப்படுது. பாலக்குடி அயோத்திப்பட்டினம் அண்ணாச்சி காமராசு மாடு. தமிழ்நாடு சிங்கம் வீரப்பன் மாடுப்பா. சிறந்த காளை பாராட்டி பரிசு. இந்த மாடு இல்ல, நல்ல காளைகளுக்கு பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காளை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
சார் அந்த வண்டியை அப்படியே மூவ் பண்ணி
ரொம்ப பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காளை. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சார்பாக இந்த மாடு எம்பி மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஓட்டிட்டு போக வேகமா புடிச்சு தொட்டுப்பார். அருமையான மாடு தொட்டுப்பார். ஆஹா ஆஹா தெரிவிக்க வந்து மாடு வெற்றி பெற்றிருப்பா. விழாக்கம் சிறப்பாக ஒரு ஆண்டா. சூப்பர் மாடு பாகுபலி குருஸ் மாடு. தரகமட சுப்பிரமணிய சிரமம் பரிசு. கண்டுகுட்டி ஒரு கண்டுகுட்டி பிடிச்சிருப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றது. பெல்ட் தம்பி வெற்றி பெற்றார்ப்பா. அமைச்சர் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாகவும் மாடு வெற்றி பெற்று பிடிக்கூடாது தம்பி. இத்தனை பேர் பிடிக்கூடாது.
மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு பறிச்சு விட்டு கதற கதற அப்படிங்கிற விட மாட்டேன் பாருங்க. விட்டு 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 மாடு தான் பரிசு தம்பி, விட்டு தம்பி, ஒண்ணும் பண்ண முடியாது. மாடு விட்டு புடிப்பார். சூப்பர் மாடு புடிப்பார். மாட்டோட ஓடுவா. அருமையான மாடு. முன்னாள் அமைச்சர் சிறப்பாக சிறப்பு ரொக்க புடிப்பார். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். முன்னாள் அமைச்சர் பழனி சிறப்பாக சிறப்பு ரொக்க பரிசு. ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மாடு ஜெயிச்சிருச்சு. மாணிக்க மயிலாபுரம் மாணிக்க மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா சிறப்பு அண்டாப்பான். மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு வெட்டி மாட்டோட ஓனர் நீங்க வாங்க போறாரு. ஸ்டேஜ் ஏறிங்க. முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் சிறப்பாக வாழ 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 தங்கப்பிள்ளை கொம்பு பிடிக்காத. அருமையான காலை, அருமையான வீரர். கொம்பு பிடிக்கக்கூடாது. மாடு தான் பரிசு. என்ன பிடிச்சாலும் மாடு தான். மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு மீன் சுருட்டி சுரேஷ் மாடு. மாடு விளையாட்டு மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார் புடிப்பார். அழகா ஆனந்த் காந்தி சார்பாக மாடுப்பா. மாவட்ட தலைவர் காந்தி சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு. முன்னாள் அமைச்சர் ஒண்ணு ரொம்ப பரிசு ஒண்ணு. புடிப்பார். ஒரு ஆட்பாக சொன்ன புடிப்பார் தொட்டுப்பார். கிருஷ்ணகிரி காந்தியுடைய பேத்தி கிருஷ்ணகிரி சார்பாக மாடு. மீன் சுருட்டி சுரேஷ் மாடு. மீன் சுருட்டி சுரேஷ் மாடு. நின்றுகிட்டு போக மாட்டேங்குதுப்பா, நின்றுகிட்டு போக மாட்டேங்குது. புடிப்பார். மாவட்ட தலைவர் காந்தி சார்பா சிறப்பு ரொக்க பரிசு. கிருஷ்ணகிரி சார்பா ரொக்க பரிசு. ஆனால் முன்னாள் அமைச்சர் சார்பா ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான சார்பா பாராட்டி ரொக்க பரிசுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆனா செல்வமணிக்கு பரிசு கௌரவிச்சிருக்காங்க. புடிப்பார் தொட்டுப்பார். அருமையான மாடு வெற்றி பெற்று விளையாட்டு சிறப்பு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர்ற மாடு வீர தமிழ் ஜல்லிக்கட்டு ஐயப்ப தெரிக்க விடுது. ஆத்தாடி என்ன இந்த போடு போடுது. மாடு வெற்றி பெற்று மாட்டுகளோட தெரிச்சு ஓடியப்பா. என்னுடைய செயலாளர் ஆனால் தலைவர் சுப்பிரமணிய சிறப்பாக ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டது நல்லபடி மாடுபடி வீரர் வெற்றி பெற சூப்பர் வீரர் பா. அருமையான வீரர். ஆத்தாடி கொடுத்த பாரியா கருப்பு காலை இணையவாடா புரிஞ்சு போட்ட தருமபுரி மாடு இப்படி வீரர் வெற்றி பெற்றது. ஓரால் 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 அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓட பிரைஸ் வாங்க. சூப்பர் மாடு. வாடா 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 வாடா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விளையாட்டு சிறப்பா ஒரு அண்டாப்பா. அமைச்சருடைய எம்ஆர்டி பன்னீர்செல்வம் சிறப்பாக ரொம்ப பரிசு வழங்கப்படுகிறது. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அப்படி விட்டு விட்டு போயிட்டு விட்டுருங்க. எம்பிட்டு கைங்க சேலத்துக்கு கிருஷ்ணகிரிக்கு ஒன்னா இருக்கு போறது. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடு பரிசு கிடையாது. கோச்சுக்காதீங்க. ஒன்னா விஐபி கெஸ்ட்லாம் உட்காந்துருக்காங்க, உள்ள பண்ணிட்டு இருக்கீங்க. ஜல்லிக்கட்டு நடத்துறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? அதை கொஞ்சம் கேட்ட ஓப்பன் பண்ணுங்க. அடுத்த மாடு விட்டு விடுங்க, அடுத்த மாடு விட்டு போயிடும். பிரதர், இந்த மாடை பிடிச்சி போயிருங்க ப்ளீஸ். ஒரு ஜல்லிக்கட்டு நைட்டு பகல் அவன் தூங்காம நடத்திட்டு இருந்தா நீங்க என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார்? ஒரு 10 கயிறு போட்டு அந்த மாடை அலோவ் பண்ணாதீங்க சார். 10 கயிறு போட்டு கொண்டு வந்தாலும் அந்த மாடை அலோவ் பண்ணாதீங்க. காட்டு மாடு கிட மாடு அலோவ் பண்ணாதீங்க சார். மாட்டோட ஓனர் வெளியே போங்க, மாட்டை பிடிச்சி போக கூடாது. அவன் ஜல்லிக்கட்டு நடக்கிற கஷ்டப்பட்டு இருந்தா நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அமைச்சர் பழனியப்பன் வழங்கும் ரொக்க பரிசு. தம்பி இருந்து வேக்கூடம் வேகூடே யாரா நீ தம்பி? மூக்குடா கேட்டா இல்லை கன்று பயம் கிடையாது, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. மாடு தம்பி ரூல்ஸ் பிடிச்சாப்ல மூக்குடாங்கிற ஒழுங்க மாடு பரிசு கொடுத்துருவாங்க. மாடு ஜெயிச்சு விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறை மீறி பிடிக்கக்கூடாது, ரூல்ஸ் பிடிக்கக்கூடாது. மாட்டோட ஓனர் பிரைஸ் வாங்கிங்க. தம்பி உங்களுக்கு நீ தொட்டிட்ட வெளியே அனுப்புங்க. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க. ஆத்தாக்கே முதலமைச்சர் சார்பாக, இளைஞர் உதய சார்பாக, முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் ரொக்க பரிசு. மாடு பேரவை தருமபுரி மாவட்டம் ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் அண்ணன் காந்தி அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்கிறாங்கப்பா. வேம்ப கொண்ட வேங்க பிள்ளை மாறி முத்து மாடுப்பா. மாடு ரிட்டர்ன் வந்து பாதுகாப்பா இருங்க. போடா போடா, கிளப்பா கிளப்புடா, கிளப்பா போடா. ஏய் ஏய், பெரிய கோவக்காரப்பா உங்களுக்கு. கிளம்புடா கிளம்புடா தம்பி. வர மாட்டுக்கு தாரகமான சுப்பிரமணியமான சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக கிழக்கு மாவட்ட செயலர் சிறப்பு ரொக்க பரிசு முன்னாள் அமைச்சர் முதலமைச்சர் சார்பாக அண்ணன் பழனியப்பன் சார்பாக ரொக்க பரிசு புடிப்பார். அண்ணன் வெட்டி விடல, என்ன ஆச்சு? அந்த மாதிரி போகாது, இந்த மாதிரி அதுதான் போகாது. ஓடிடா. ஐயோ, என்னங்க இந்த மாடு? யார் மாடு? கிளம்புற உள்ள உள்ள பிடிக்க முடியாத ஒத்தால உள்ள நிக்கிறாங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பரிசு சார்பாக தாரகமன் சுப்பிரமணிய மாவட்ட வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. மாடு வெற்றி பெற்று புரியல திருத்தி தம்பி. புரியல. பொன்னி பெட்ரோல் பங்க் சேலம் மாவட்டம் ஏவிஎம் அத்வந்த் மாடு. முன்னாள் அமைச்சர் சார்பா பழனியப்பன் முதலமைச்சர் சார்பாக ரொக்க பரிசு. சேலம் மாவட்டம் பொன்னி பெட்ரோல் பங்க் ஏவிஎம் அஸ்வந்த் மாடு. ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு.
முதலமைச்சர் சார்பாக இளம் தலைவர் முன்னிட்டு முன்னாள் அமைச்சரான பழனி போனாலும் ரொக்க பரிசு வேணும். புடிப்பாரு தொட்டு பாரு. வாடா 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 வாடா. சூப்பர் மாடு வெள்ளக்கார வாடா. சேலம் மாவட்டம் பொன்னி பெற்றிருப்பாங்க ஏவிஎம் அஸ்வந்த் மாடுப்பான். புடிப்பாரு. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா வாடா வெள்ளக்கார வாடா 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 வெளியே வர மாட்டானே வாடா. சூப்பர் மாடு நினைக்குது. அந்த சின்ன பையன் வெளியில தெரியல, எஃப்ஐஆர் போட்டு உள்ள தெரியுங்க அவனை. ஆனா வெளியில இருங்க சார் முதல்ல. ஆனா புரியுது சார், புரியுது சார் அவனை. சார் எமர்ஜென்சி கேட்ட போத்துக்கலாம், நீ போத்துக்கலாம் நீங்க தம்பி. அவனை பையனை கூப்பிடுங்க. ஐயோப்பா தம்பி வாடா தம்பி.
ஏய் தம்பி வாப்பா இங்க வா.
ஏங்க என்ன யாரு இந்த பையனை கூப்பிடுங்க? இந்த பையனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க சார். சார் இந்த கூட அந்த பையனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க. புரியுது சார், அதை பிடிச்சி ஏத்துங்க சார். இவங்க பையன் வந்து இவங்க எல்லாமே ஜல்லிக்கட்டு பிரச்சனை ஆகுது. சேலம் மாவட்டம் பொன்னி பெற்றிருப்பாங்க ஏவிஎம் அஸ்வந்த் மாடு. வாடா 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 வெள்ளக்கார வாடா. கொஞ்சம் வேகமா பின்னாடி தட்டி விடுங்க கொஞ்சம் கொஞ்சம் வேகமா வேகமா. அந்த பையனை பிடிச்சி உட்கார வைங்க சார். ஊர் ஊருக்கு பாராட்ட பாராட்ட இப்படி கிளம்பி வந்தாங்க. சின்ன பசங்க அவன் மேல என்ன கோபம் தெரியலையே. ஐயப்பா மாடு நல்ல மாடு உடனே உடனே நினைக்கிற லேட் ஆயிடுச்சுங்க. மாட்டோட ஓனர் வந்து பிரைஸ் வாங்கிங்க. ஏய் தம்பி உள்ளுக்குள்ள, தம்பி உள்ளுக்குள்ள கவர் இருக்கு, ரெண்டு பேர் இருக்கு உள்ளுக்குள்ள விட்டா. அடுத்து வர மாடம் சேலம் மாவட்டம் பொன்னி பெற்றிருப்பாங்க ஏவிஎம். சேலம் மாவட்டம் ஏவான்குரு செங்கோட்டை ஆர் சீனி மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சீனி மாடுப்பா, புடிச்சு பாரு. மாடுபிடி வீரர் வந்து உள்ள வரக்கூடாது. இந்த பையன் வெளியே உள்ள தம்பி வெளியே போ. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். விழா கமிட்டி சிறப்பாக போகணும். இந்த பேஜுக்கு கடைசி 15 நிமிஷம் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பாக போனிப்பான். ஊருக்கு வந்து புல்லு மாடுப்பான். சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்டம் மாத்திரை பொன்னி பெற்ற சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை ருத்ரன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தஞ்சை ருத்ரன் அவர்கள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெட்டி பெற்று சூப்பர் மாடு. ஒரு போனி இப்ப மாடு வெட்டி பெற்றது ஒரு போனி கூட்டிப்பார். ஒரு ஆள் சூப்பர் மாடு நினைச்சு கூட்டிப்பார். முதலமைச்சர் சார்பாக முன்னாள் அமைச்சர் பழனி போனாலும் ரொக்க பரிசு உள்ளே உனக்கு ரெண்டு மாடு தம்பி ஏழாயிரம் பிடிச்சி மாடு எல்லாம் கொடுத்துருச்சு. மாடு தான் தம்பி பரிசு மாடு கொடுத்துருக்காங்க. தருமபுரி மாவட்டம் மலையில் அதிகம் அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டு நல்லா புடி மாடு வெட்டி பெற்று சூப்பர் மாடு வெட்டி பெற்றிருப்பான். கடகத்தூர் ஆடிட்ட தேவ மஞ்சள் பரிசு கொடுத்தது புலோகம் கொடுத்தது தப்பா? கோயில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழாக்கம் சிறப்பு ஒரு போனிப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சேலம் மாவட்டம் சிறப்பா ரொக்க பரிசு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். குண்டத்தில் 5000
எப்ப
எஸ் வெங்கடேசன் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சார்பாகவும் சிறப்பு ரொக்க பரிசு.
பிரைஸ் போடுங்க.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மருத்துவர் கடகத்தூர் சக்தி பிரதர்ஸ் மாடு சுல்லான்பா. மாறுபடி வீரர் வெற்றி பெற்று 55.
ஆடு வந்து கேட்டு வந்துருக்கேன் சார், கேட்டு
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பரிசு விழா சிறப்பா எக்ஸ்ட்ரா பரிசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று விழா சிறப்பாக போனிப்பான். ரொக்க பரிசு மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான காலை, அருமையான வீரர் மாடுபடி வீரர் மாடு ஜெயிச்சிருப்பா. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. சிங்கிபுரம் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. மணி ஃபேன்சி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ராமதாஸ் எம்பி பாமக தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ரொக்க பரிசு கிஃப்ட் பேக். அருமையான மாடு. வேத லட்சுமி வழங்கும் ஒரு யார் மாடு தம்பி? ஐ ஐ ஐயே பிரதர்ஸ் முத்தகரை வெங்கடதம்பட்டி அகில் பிரதர்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஐயே ஐயே உருள்றாங்க இவன் குளிப்பட்டு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. புரியல திருத்தி. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி வர மாடு வெங்கடேஷ் பாம்பை சிறப்பாக தூக்கு துறை புடி தொட்டு பாரு. ஆத்தாடி நம்ம தருமபுரி ஏரியா மாடு மாடுங்க புடி பாருங்க. ஆஹா ஆஹா பறக்க விடு தொட்டு பார். வாட வாட கூப்பிடுது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாமக தலைவர் சார்பா வெங்கடேசன் எம்எல்ஏ சிறப்பா ரொக்க பரிசு ஒண்ணு. விழா கமிட்டி சிறப்பா போன பிடிப்பார். வேத கிருஷ்ணா ஸ்ரீ வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக் வரணும். இவன் தென்னங்களை கொண்டு போய் ஊனி வச்சு இறங்கி பிடிக்க முடியாது போல இருக்கு. மேம்படுத்துற பாடு மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். தரகமான சுப்பிரமணியன் மாடு எம்எல்ஏ சூப்பர் மாடு பிடிப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பொன்னிப்பேட்டை இருப்பாங்க. ஏவே வசந்த் வழங்கும் ஒரு அண்டா எல்லாத்தையும். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா, அவன் சட்டையை கட்டி சுத்துறது கூட விடாம பிடிச்சிட்டு ஆத்தாடியே இப்ப ரொம்ப சுத்துவாங்க. புகழ்பெற்ற வேலூர் முரளி மாடுப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பா அண்டா வந்து கிஃப்ட் பேக் வரணும். இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு வேலூர் இருந்து முரளி மாடு நிறைய வந்துருங்க. புரியுது? ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா, உள்ள போயிடுச்சு தம்பி, இப்படி செல்லாது. வெளியே வந்து அப்புறம் தான் பிடிக்கணும். சரி, விட்டு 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 தம்பி. அவனே தான் பிடிச்சிருக்கேன், ரிவர்ஸ்ல பிடிக்க அவனே தான் பிடிச்சிருக்கேன். மாடுபிடி வீரர் வெற்றி பெற இந்த பேஜுக்கு கடைசி மாடு. முனியப்பன் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தடகம் சூப்பர் எடுத்து போகாத மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அண்ணன் எப்படி லாக் பண்ணுங்க, அவ்வளவுதான். அந்த மாடு கூட்டி பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி தெரிக்க விடுது, தெரிக்க விடுது. அருமையான மாடு பிடிப்பார். தொட்டு பார். வாடா வாடா கூப்பிடுறாங்க, பிடிக்க மாட்டீங்க. வீரரா காலை மாத்தலாம். பிடிப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள். பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி அன்புமணி ராமதாஸ் சர்வ சிறப்பு வாங்க. மாடு சூப்பர் மாடு வெட்டி போய் நிப்பாட்டுங்க. இந்த லாஸ்ட் மாடு அருமையான மாடு. மணப்பாறை மாடு பிடிக்கிற பயமறை தம்பிகள் மாடு வெட்டி போயிட்டு இருப்பான்.